சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உட்கட்சி மோதல் செங்கோட்டையன் அவர்களால் ஏற்பட்டது என்பதை நம்மால் மறுக்க முடியாது. ஆனால் செங்கோட்டையன் மீது தவறு இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. கோவையில் விவசாயிகள் எடப்பாடிக்கு பாராட்டு விழாவை நடத்தினார்கள். ஆனால் அதில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் உருவப்படங்கள் இடம்பெறவில்லை என்ற முதலாவது காட்டுத்தீயை பற்றி வைத்தார் செங்கோட்டையன் அவர்கள். அதிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி இருவருக்கு இருக்கக்கூடிய மோதல்களை நம்மால் வரிசையாக பதிவு செய்து கொண்டுதான் இருந்தோம். தற்பொழுது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அதிமுகவில் எடுக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. பேனர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களது போட்டோ மற்றும் ஜெயலலிதா அவர்களது போட்டோ அதிகமாக இடம்பெற வேண்டும். எடப்பாடியின் போட்டோ சிறிதளவிலும் ஜெயலலிதா அவர்களது போட்டோ பெரிதளவிலும் அதைவிட சிறிதளவில் எம்ஜிஆர் அவர்களது போட்டோ இடம்பெற வேண்டும். மற்ற மாவட்ட செயலாளர்களது போட்டோக்கள் ஒரே வரிசையில் இடம்பெற வேண்டும் என்ற உத்தரவு அதிமுகவில் இருந்து வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு மிக முக்கியமான காரணம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்களது உருவப்படத்தை சிறிதளவிலும் அதேபோல் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படங்கள் ஒரே அளவில் இருந்ததால் இதில் யார் பொதுச் செயலாளர் என்ற குழப்பம் ஏற்படவிடக்கூடாது என்பதற்காக அதிமுகவின் ஒன்றுக்கு ஒன்று சளைத்தவர்கள் கிடையாது, உன்னை விட நான் சீனியர் என்று செங்கோட்டையன் அவர்கள் பல மேடைகளில் பேசிவிட்டார். இப்பொழுது நெருங்கக்கூடிய தேர்தலில் மேற்கு மண்டலத்தை முழுமையாக கையாள வேண்டும் என்றால் செங்கோட்டையனின் உதவி தேவை என்பதற்காக செங்கோட்டையனின் காலில் விழக்கூடிய வகையில்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச்சை கேட்டுவிட்டார் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற செங்கோட்டையன் அவர்களது முடிவும் நிச்சயமாக இன்னும் பதிமூன்று மாதங்களில் நிறைவேறும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நிலைமைக்கு இருக்கிறது என்றால் அதற்கு ஒற்றுமை இல்லாததும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை பேனர்களில் மூன்றே படம்தான் இருக்கும். ஒன்று அண்ணா அவர்களது படம் சிறிதளவிலும், எம்ஜிஆர் அவர்களது படம் பெரிதளவிலும், அதைவிட பெரிதளவில் ஜெயலலிதா அவர்களது படம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்பொழுது அவர்களது மறைவிற்கு பிறகு சுயமாக அதிமுகவின் நிர்வாகிகள் பேனர்களை அச்சிட்டு வருவதாக பல குழப்பங்கள் வருவதன் காரணமாகத்தான் இந்த முடிவை அதிமுக அறிவித்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் செங்கோட்டையன் அவர்கள் போட்ட உத்தரவும் அவரால் பேசப்பட்ட வார்த்தைகளும் எடப்பாடியின் மனதை பாதித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் செயல்படுவது.